வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான மயூரி காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். அதாவது சுங்குடி காட்டன் saree. இது பார்த்திங்கன்னா சின்ன செக்குடு சாரியும் இருக்கும், வெல்தாரி டிசைன் சாரியும் இருக்கும். இதுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்க அந்த ப்ளவுஸ் வந்து அது சாரீக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. இது வேணும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு 120 ருபீஸ் பே பண்ணி அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸு வேணும்னா வாங்கிக்கலாம், வாங்காட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் பாடியில் கொடுத்துருக்கிறது ஒன்று குட்டி குட்டி செக்குடு இருக்கும், அப்படி இல்லைன்னா வேல்தாரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதோட பார்டர் தான் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா பெரிய பார்டர், அகலமான பார்டராக கொடுத்துருக்காங்க. அதே கலரில் பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது ஒரு பட்டு சாரியோட லுக்கு கொடுக்கும். அந்த வேல்தாரி டிசைனும் சரி, இந்த பார்டர் டிசைனும் சரி, உங்களுக்கு ஒரு பட்டு சாரியோட லுக்கு கொடுக்கும். ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரியை நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். ஒரு கோயிலுக்கு போகிறோம்னாலும் நீங்கள் கட்டிட்டு போகலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 730 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லாகவே டார்க் கலராக இருக்கும், பார்டர் எல்லாமே லைட் கலராக கொடுத்துருக்காங்க. அதனால தான் இது ரொம்ப அழகாக இருக்குது. அதில் உள்ளே வர அந்த செக்குடும் சரி, இந்த வேல்தாரி டிசைனும் சரி, சாரியை ரொம்பவே அழகாக காட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போட நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நன்றி. சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டேன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு 1 வீக் வெயிட் பண்ணி நம்ம குரூப்பை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம என்னென்ன கலெக்ஷன் போடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எங்கே ரேட்டு கம்மியாக இருக்கோ அங்கே நீங்கள் கம்பேர் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ நார்மல் மெயின்டெனன்ஸ் தான். இதுக்கு வந்து ட்ரை க்ளீன்லாம் கிடையாது. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். மிஷினில் முடிச்ச வரைக்கும் போடுறத தவிர்த்துருங்க. கையிலே வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வைக்காமல் நிழல்ல காய வச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாக அப்படியே இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.